நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல்மலையனூர் அங்காளம்மன் மாசி பெருவிழா முன்னிட்டு பாதுகாப்பு பணி குறித்து ஆலோசனைக் கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை திருத்தலமாகும். இக்கோவிலில் வருடாந்திர மகா சிவராத்திரி முதல் மாசி பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி 26/2/2025 முதல் 10/3/2025 முடிய 13 நாட்கள் மாசி பெருவிழா நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவில் மகா சிவராத்திரி, மயான கொள்ளை, தீமிதித்தல், திருத்தேர் விழா, தெப்ப உற்சவம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ள நிலையில் கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். இந்த நிலையில் கோவிலில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு பணிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை குறித்து கோவிலில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு பணி மற்றும் போக்குவரத்து ஒழுங்குபடுத்துதல் நெறிமுறை குறித்த காவல்துறையினர் உடன் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செஞ்சி காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகா பிரியா, மேல்மலையனூர் மாசி பெருவிழாவிற்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக முதல் முறையாக இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்காக பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், குற்ற செயல்களை தடுக்க ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், குற்ற செயலை தடுக்க மாவட்டம் முழுவதும் இருந்தும் கூடுதலாக போலீசார் வரவழைக்கப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் கூறினார். News 21 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
வந்து 500 போலீஸ், நார்மலான அமாவாசைக்கே வந்து நாங்கள் 500 போலீஸ் கொடுப்போம். ஸோ இப்போவும் வந்து கிட்டத்தட்ட 500 டு 600 போலீஸ் வந்து நாங்கள் வந்து இதுக்கு அந்த காவல் பணிக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இந்த 3 நாள் மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மட்டும் இல்லை அதிகமாக?
தேர் அன்னைக்கு மட்டும் அதிக கூட்டம் அந்த அன்னைக்கு வர்றது அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு இன்னும் அதிகமான பாதுகாப்பு வந்து நாங்கள் கொடுப்போம்.
சரி.
கிரைமுக்காக ஏதாவது தனி டீம் ஃபார்ம் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா இருக்கு, கிரைம் டீம் இருக்கு. இப்போ செஞ்சி உட்கோட்டம் பொறுத்த வரைக்கும் எங்களோட கிரைம் டீம் இருக்கும். இது இல்லாம முக்கியமான நாள் அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிரைம் டீம்களும் வந்து இதுக்கு வரவழைக்கப்பட்டு எந்தெந்த இடத்துல வந்து குற்றம் நடக்குமோ, கிரைம் ப்ரோன் ஏரியாஸ் எந்தெந்த இடம் இருக்கோ அதை நாங்கள் முன்னாடியே முன்கூட்டியே ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அந்த பாயிண்ட்ஸ்ல எல்லாமே அந்த கிரைம் போலீஸை வந்து மானிட்டர் பண்றதுக்காக நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இது இல்லாம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ட்ரோன்ஸ் வந்து இந்த வாட்டி நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை முக்கியமான நிகழ்வுகள் அன்னைக்கு கூட்ட நெரிசல்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்குலாம் அந்த ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவார்கள். ஸோ அதனால திருடர்கள் அந்த எங்களோட வலையிலிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பெண் பக்தர்கள் பாதுகாப்புக்காக இந்த பிரைவேட் லாட்ஜ் எல்லாம் இருக்கு மேடம், அதில் என்ன அறிவுறுத்திருக்கீங்களா?
அதுல பிரைவேட் லாட்ஜுக்கு வந்து யாரும் அனுமதி இல்லாம இல்லீகல் விஷயத்துக்கு நடக்குது அப்படின்னா அதை வந்து நாங்கள் ரெவன்யூக்கு வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். அது ஏதாவது லாட்ஜஸ் வந்து பர்மிஷன் இல்லாமல், எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் இயங்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது அப்படின்னா அதை வந்து முன்கூட்டியே கண்காணித்து அதை வந்து எங்ககிட்ட காவல்துறைக்கு வந்து நாங்கள் கண்காணிக்கிறதுக்கும் நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ரெவன்யூ சைட்லேருந்தும் அதை நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த காவல்துறை கண்காணிப்பு கோபுரங்கள் இந்த வாட்டி கூடுதலாக என்ன பண்ணிருக்கீங்களா மேடம்?
எல்லா இடத்துலையும் இருக்கு.
மெடிக்கலுக்கு ஆம்புலன்ஸ் வந்து எத்தனை மேடம் ஏற்பாடு பண்ணுவீங்க, எத்தனை இடம்? ஏன்னா வந்து டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். இப்போ அந்த சைடு ஒரு இஷ்யூனா இங்கேருந்து போக முடியாது.
கண்டிப்பா.
அப்போ அது மாதிரி எந்தெந்த இடத்துல பாயிண்ட்?
ஆறு இடத்துல வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. இது இல்லாம ஆம்புலன்ஸ் வந்து ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து இருக்கு. தேவைப்படும் போது, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, தேவை அதிகமா இருக்குன்னா நாங்க அந்த டைம்ல இன்னும் ஆம்புலன்ஸ் வந்து நாங்க முன்கூட்டியே வர வச்சிருவோம் எல்லாத்துக்குமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருநங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் ஐடி கார்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ யார் வந்து வரம்பு மீறி தவறு செய்கிறாங்களோ அவங்களோட ஐடி கார்ட்ஸ் எங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கும். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க தவறுதலாக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே முறையாக வந்து என்ன கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அந்த கேஸ் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
சரி, வெளியிலேருந்து திருநங்கை வராங்க, பக்தராக வரும்போது அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
இல்ல, அதான் ஆல்ரெடி அவங்களுக்கு எல்லா திருநங்கைகளுக்குமே எல்லா திருநங்கைகளுக்குமே இருக்கும்.
பக்தரா இப்போ இங்கே கண்டினியூவாக இருக்கிறவங்க ஐடி கார்டு இருக்கும்.